Hello guys, welcome to my channel blooming flowers. இன்றைக்கி vlog video இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட், தினம் ஒரு தகவல் மாதிரி நம்ம அன்றாட வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே, எதிர்பார்ப்பு, ஏமாற்றம், ஆசை எல்லாமே வந்து ஒரு தகவல் மாதிரி கொடுக்கலான்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முடிந்தவரை தூரத்திலே நில், அதுதான் அழகை மென்மேலும் அழகாக்கக்கூடியது. ஒருவேளை எப்போதாவது நெருங்க நேர்ந்தாலும் சற்று இடைவெளியை கடைபிடி. அவலட்சணம் என்று எதுவும் இல்லைதான். ஆயினும் மனம் நெருக்கமானவரை அவலட்சணமாக மாற்றிவிடும் மாயையை எப்போதும் புரிகிறது. அதனால் யாருடனாவது நெருங்க நேர்ந்தால் இடைவெளியை எப்போதும் கடைபிடி. மறந்தும் இடைவெளியை விட்டு விடாதே. இது உனக்கான எனது அன்பான வேண்டுகோள். உங்கள் விருப்பம் போல் நீங்கள் யாரை வேண்டுமானாலும் பின்பற்றலாம். ஆனால் உங்கள் விருப்பப்படி அவர்கள் நடந்து கொள் நடந்து கொள்ள வேண்டும் என்று எந்த அவசியமும் அவர்களுக்கு இல்லை. இதை நீங்கள் அவசியம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி புரிந்து கொள்வது உங்களை மனநோயில் இருந்து காப்பாற்ற உதவும். நம் கவலை எல்லாமே கவலைப்பட்டபடியே நடக்கும் வரை மட்டுமே. அப்படி நடந்துவிட்டால் அதற்கு அடுத்த கவலைக்கு பயணிப்போம். அப்போதும் முதல் கவலை மறந்தே போய்விடும். கவலைப்படுவது கூட நம் விருப்பம்தான். பிறப்பு அடுத்தவர் கொடுப்பது, பெயர் பிறர் வைப்பது, கல்வி மற்றவர் கொடுப்பது, வருவாய் மூன்றாமவர் அளிப்பது, மரியாதை பதவிக்கு கிடைப்பது, சொத்துகள் செல்வது அடுத்தவர் வசம், முதல் கடைசி குளியல் அடுத்தவர் செய்வது, இறுதிச் சடங்கு அடுத்தவர் செய்வது. இப்படி வாழ்க்கையில் எல்லாமே மற்றவர்கள்தான் செய்ய வேண்டிய நிலையில் இருக்கும் நமக்கு எதற்கு இந்த அகங்காரம், ஆணவம், பொறாமை, திமிரெல்லாம்? வாழும் காலத்தில் இவற்றின் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்காதா என்ன? நம் வாழ்க்கை நம் கையில். அழகை என்றும் தள்ளி நின்று நேசிப்போம், நிம்மதியோடு இருப்போம். Thanks for வாட்சிங் கைஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஏதாவது மாற்றணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் blooming flowers சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.